சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டினுடைய நிறைவான மாதம் இல்லைங்களா? இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் எப்பவுமே நம்ம பார்க்குறது இது வந்து ஒரு கோச்சார பலன், இது ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துல இருந்து பத்து சதமானம். அப்போ நீங்கள் முக்கிய எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலுமே உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குது, தசாபுக்தி நல்லா இருக்குன்னா மட்டும் இறங்குறது தான் அட்வைசபிள், சரிங்களா? சரி, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் பொது பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய முதல் விஷயம், Simmam பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ரெண்டா நீங்கள் பிரிச்சுக்கிடலாம். இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் ஓரளவுக்கு நல்ல நகர்வு இருக்கும். பின் ரெண்டு வாரம் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும், சரிங்களா? முதல்ல நம்ம நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த மாதம் வந்து குறிப்பாக இல்லத்தரசிகள் பெண்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம், சரிங்களா? என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாளாக ஏதாவது ஒரு பொருள், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும், இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கணும், இல்லை ஒரு டிவி வாங்கணும், வீட்டுக்கு தேவையான ஏதாவது முக்கியமான கொஞ்சம் விலை மதிப்பு மிக்க பொருட்களுக்காக நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் கணவர் வாங்கியே கொடுக்கல வீட்டில், அப்புறம் பண்ணிக்கலாம், அடுத்த மாதம் சம்பளம் வந்து உடனே பண்ணிடலாம், ஒரு ரெண்டு மாதம் போகட்டும் தள்ளி போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த மாதம் அதனை வாங்குவதற்கு மிக சிறப்பு. அப்போது பொருட்சேர்க்கைகளுக்கான மாதம். ரெண்டாவது, நீங்கள் ஏதாவது ஆடை அல்லது ஆபரணம் வாங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வாங்குவதற்கு இந்த மாதம் சிறப்பானதாக அமைகிறது. ஆக கோல்டு வாங்கலாம், இல்லை நீண்ட நாளாக பிடிச்ச மாதிரியான ஒரு துணி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, அதை வாங்கலாம், இல்லை நியூ இயருக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான சில அமைப்புகள் இந்த மாதத்தில் நன்றாகவே இருக்கும், சரிங்களா? ஸோ இது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு இரண்டாம் இடம் அல்லது நான்காம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம், இந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெற்றாலும் உறுதியாக அதை வாங்குவீங்க, சரிங்களா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, முக்கிய அமைப்புகள் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வருமான ரீதியாக Simmam இந்த ஆண் இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் கையில் ஒரு மணி ஃப்ளோ நல்லா இருக்கும். நீங்கள் வேலை பார்ப்பவராக இருந்தாலும் தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் எந்த வருமான அமைப்புகளுக்குள் இருந்தாலும் இந்த மாதம் முதல் ரெண்டு வாரம் வருமான ரீதியாக பரவாயில்லன்னு ஒரு மணி ஃப்ளோ இருக்கக்கூடிய காலகட்டம். ஜாதக ரீதியாக ரெண்டு நான்கு பதினொன்று ஒன்பது இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் வருமான ஓட்டம் ஃப்ளோ சூப்பராக இருக்கும். அதில் இந்த மாதம் சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறுகிற அல்லது குடும்பத்தில் சுபகாரியங்கள் உறுதி செய்யப்படுகிற அற்புதமான மாதம். பொது ஒரு ஒரு உதாரணத்துக்கு திருமணத்திற்காக முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்க, திருமண அமைப்புகள் உறுதி செய்யப்படும், பேச்சுவார்த்தை முடியும், பொண்ணு அமைஞ்சிரும், இல்லை மாப்பிள்ளை அமைஞ்சிரும், அந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள். அல்லது குடும்பத்தில் குழந்தை பிறக்கும் யாருக்கேனும், அப்போ குடும்பத்தில் புதிதாக ஒரு உறவு உள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் உறுதி செய்யப்படுகின்ற அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், சரிங்களா? குடும்ப சுப அமைப்புகள் சிறப்பாக அமையும். ரெண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம், நான்காம் இடம், இந்த நாளில் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலுமே அது குடும்ப சுபகாரியங்களுக்கு சிறப்பு. அதுக்கு அடுத்ததான் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்பானதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும், நோய் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். கட்டுக்குள் வரும்னு நம்ம என்ன நினைக்கணும்னா தீந்துருங்கிறது அர்த்தம் கிடையாது, கோச்சாரத்துக்கான பலம் அது கிடையாது. அந்த மாதத்துக்கான இப்போ வட்டி கட்டணும், இந்த மாசம் வந்துருவாங்க, அந்த மாசம் கட்டி தப்பிச்சுக்கிடுவீங்க. அந்த மாதம் உங்களுக்கு பிரச்சனையை பண்ணாது. ஜாதக தசாபுக்தியை வலுவா இருக்குன்னா கடனே கூட அடைக்கலாம். புரியுதுங்களா? தசாபுக்தி ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதம் கடனால் நெருக்கடிகள் பெரிதா பெரிய அளவில் ஏற்படாது, சமாளித்து விடுவீர்கள். பொருளாதார ரீதியாக ஏற்படுகின்ற நெருக்கடிகளையும் சமாளித்து விடுவீர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் சிம்மத்திற்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்வியில் மேன்மை உண்டு. பிள்ளைங்க அட்டமத்து சனியினால படிப்புல கொஞ்சம் மந்த தன்மை பெற்றிருப்பார்கள். ஆனா இந்த மாதத்தினுடைய முதல் ரெண்டு வாரம் படிப்புல அப்படியே ஒரு நல்ல ஆர்வம் மேலவங்க. ஆனா பின் ரெண்டு வாரம் திரும்ப டல் ஆயிருவாங்க. அது ஒரு விஷயம். சரிங்களா? ஆனா முன் முன் ரெண்டு வாரம் படிப்பில் நல்ல நகர்வு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு என்ன சிறப்புண்டு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டம் தாயார் வழியிலிருந்து மேன்மை அல்லது தாயாருக்கு சிறப்பு. அதாவது இப்போ உங்க உங்களுடைய தாயார், சிம்மராசிக்காரர்களுடைய தாயார் ஏதாவது உடம்பு முடியாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், அல்லது அவங்களுக்கு ஏதேனும் சொத்து வர வேண்டியிருக்குன்னா அது வரும். அந்த மாதிரி தாயார் வழியிலிருந்து உங்களுக்கு சில நன்மைகள் அல்லது தாயாரினுடைய ஆரோக்கியம் மேம்படுவதுன்னு தாயார் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருந்து சில நல்ல விஷயங்கள் ஏற்படும். ஜாதக ரீதியாக நான்கு அல்லது பதினொன்று இந்த ரெண்டுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடந்தாலும் அது நல்ல மேன்மையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, வேறு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டீங்கன்னா, எப்பாப்பாரு குழப்பம், எப்பாப்பாரு வீண் சிந்தனை, அப்படியே தயக்கத்திலேயே இருந்து எந்த எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணி சொதப்புறது, இது கடைசி ரெண்டு வாரத்துல அடிக்கடி நடக்கும். அப்போ ஏதாவது ஒரு ஒரு பெரிய நபர்கிட்ட பேச போறீங்க, இதை பேசலாமா வேண்டாமா, பேசலாமா வேண்டாமா, பேசினா நமக்கு தருவாரா அப்படின்னு தயக்கத்திலேயே கேட்காமே வந்துருவீங்க. ஆனால் அவர் கேட்டால் கொடுக்கலான்னு கூட இருந்திருக்கலாம். புரியுதுங்களா இல்லைங்களா? ஒரு உதவி கேட்க இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது பொருளாதார நெருக்கடினால அதில் சமாளிக்கிறதுக்கு ஏதேனும் உதவி கேட்க இருந்திருக்கலாம். ஆனால் நிறைய இடங்கள்ல நீங்கள் தயக்கம் காட்டி தயக்கத்தால் நிறைய பொருளாதாரத்தை இழப்பீங்க, அல்லது தயக்கத்தால் சாரி நிறைய நல்ல விஷயங்களை இழப்பீங்க. அப்போ இந்த தயக்கத்தை தவிர்ப்பது நல்லது. அதனை அடுத்ததாக இந்த மாதம் குறிப்பாக அந்த கடைசி ரெண்டு வாரம் காரணமே இருக்காது, ஆனால் கவலையாக இருப்பீங்க.
காரணமே இன்றி கவலைப்படுறது மாதிரியான சில சூழ்நிலைகள் அடிக்கடி ஏற்படும். அப்போ சிம்மராசி அன்பர்கள் வீணாக மனதை போட்டு குழப்பிக்கொள்வது, வீணான சிந்தனையை யோசித்து வலுப்படுத்துவது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மையை தரும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். சரிங்களா? ஓவராலாக இந்த இடங்கள் தாங்க. மற்றபடி சிம்மத்துக்கு இந்த மாதம் ரொம்ப சூப்பர்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, நெருக்கடின்னு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு ஆவரேஜான மாதமாக முன் ரெண்டு வாரம் நன்றாகவும் பின் ரெண்டு வாரம் கொஞ்சம் மந்தமாகவும் அமைகிறது. அதில் பார்த்துருந்துக்கிடுங்க. ஆக அனைத்து சிம்மராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.